எனதருமை நண்பர்களே, வழக்கறிஞர்களே, இளம் வழக்கறிஞர்களே, சட்டம் பயிலும் மாணவ மாணவிகளே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். சமுதாயம், சமுதாய கட்டமைப்பு, ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம், ஒரு நாட்டினுடைய சிறப்பு, இவையெல்லாம் எப்பொழுது மிக நன்றாக சிறப்பாக அமையும் என்பதை பற்றி ஒரு செய்தியை நான் வந்து படித்துக் கொண்டிருக்கிறேன். அச்சு ஊடகங்களை படிக்கும்பொழுது ஒரு ஆள் மாறாட்டம், மேன் பர்சனேஷன் நடக்கின்றது. அதை படிக்கும்போது என் என்னுடைய என்னுடைய மைண்டில் அதான் ஓடுது. அப்போது அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஒரு குடும்பம் நன்றாக இருந்தால் ஒரு ஊரே நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு குடும்பம் வந்து நன்றாக இருக்கும்போது பல் பல குடும்பங்கள் சேர்ந்தது ஒரு ஊர், பல ஊர்கள் சேர்ந்தது ஒரு நாடு, இல்லையா? இந்தியாவை இந்தியாவை போன்று பல தமிழ்நாடு போல ஆந்திர மாநிலம், ஆந்திர நாடுகள் சேர்ந்ததெல்லாம் ஒரு இந்திய கூட்டமைப்பு. இது நாடு பலமாக இருக்க வேண்டும். ரைட். ஒரு நிர்வாகம் எப்பொழுது பலமாக இருக்கும் என்றால், ஒரு நல்ல கல்வி அறிவு படைத்த ஒருவன் ஒரு உயர் பதவியில் இருக்கும்பொழுது அந்த நிர்வாகம் மிக சிறப்பாக இருக்கும். ரைட். ஒரு படைப்பிரிவு, ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு என்பது அதனுடைய படைப்பிரிவு, அதை வைத்துத்தான் அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு இருக்கும். அந்த படைப்பிரிவு எதை எப்படி இருக்க வேண்டும்? மிக பலம் பொருந்தியதாக இருக்க வேண்டும். அந்த படைப்பிரிவில் பல்வேறு துறைகள் இருக்கக்கூடிய இருக்கும். அந்த படைப்பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு போர் வீரனானவன் உடல் பலம் பொருந்தியவனாக இருக்க வேண்டும். எனக்கு கூட வடிவேலு சொல்ற மாதிரி வந்து பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ் வீக் என்பது போலெல்லாம் அது இருக்கக்கூடாது. ஒரு நிஜமான ஒரு போர் வீரன் உடல் பலம் பொருந்தி இருந்தால் மட்டுமே அந்த போர் படையே வந்து பலம் பொருந்தியதாக இருக்கும் பொழுது அந்த நாடு மிகுந்த பாதுகாப்பு உள்ளதாக இருக்கும். ஆனால் இங்கே ஒரு ஆள் மாறாட்டம் எதற்காக செய்கிறார் என்றால், ஒரு விமானப்படை ஒரு பயிற்சியிலே இருக்கக்கூடிய ஒரு பணி, அந்த பணியிலே தேர்வுக்கானது ஒரு தேர்வு நடக்கிறது. அந்த தேர்வு நீங்கள் வந்து பாஸ் செய்தால் அதற்கானது உங்களுக்கு வந்து ஒரு பணியானது வழங்கப்படுகிறது. இந்த ஒரு தேர்விலே பார்த்தீங்கன்னா ஒரு மேன் பர்சனேஷன், ஆள் மாறாட்டம் என்பது ஒன்று நடந்து வேறு ஒரு நபருக்காக பர்வீன் சர்மா அப்படின்ற ஒரு நபர் வந்து ஒரு ஒரு தேர்வு ஆள் மாறாட்டம் செய்து தேர்வு தேர்வு எழுதுகிறார். அந்த நபர் வந்து பிடிபடுகிறார். சப்போஸ் அவர் பிடிபடலை அப்படின்னு வச்சுங்களேன், அப்போ தகுதி இல்லாத ஒரு நபர் வந்து ஒரு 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 போர் படைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீரனாக போயிருப்பார். இல்லை வந்து ஒரு தகுதியே இல்லாத ஒரு நபர் வந்து ஒரு டாக்டராக இருப்பார். இதெல்லாம் எக்ஸாம்பிள் தானே. ஒரு படிப்பு இல்லாத ஒரு நபர் டாக்டராக வந்தால் என்ன ஆகும்? அவர்கிட்ட எவெல்லாம் போகிறானோ அத்தனை பேரையும் கொன்னு விடுவான். அதே போல் ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு நபர் வந்து வழக்கறிஞராக வந்தால் எப்படி இருக்கும்? அவர் வந்து படிப்பறிவு இல்லாத, சட்ட அறிவு இல்லாத ஒரு நபர் வந்து ஒரு குற்றவாளிக்காக வாதாடினாலோ அல்லது ஒரு வேற ஒரு நபருக்காக வாதாடினாலோ வழக்கின் திசை எப்படி போகும்? அதே போல் வந்து குறைந்த அறிவுடைய ஒரு நபர் எலக்ட்ரிஷனாக பணியாற்ற என்ன ஆகும்? அவர் அவர் கனெக்ஷன் கொடுத்தா தான் இங்கே செத்து போயிடுவான் எல்லாம். ஸோ இதை போன்று இது வந்து நாட்டினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து மேன் பர்சனேஷன் நடக்கிறது. ரைட். இது வந்து கைது செய்யப்பட்டார். ரைட். இப்போ இது போன்ற இது வந்து ஏன் நடக்குதுன்னா, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போன்ற ஒரு பண விஷயங்களுக்காக இதை போன்ற ஆள் மாறாட்டங்கள் நடக்கின்றன. ரைட்.
இந்த ஆள் மாறாட்டங்கள் பார்த்தீங்கன்னா முளையிலேயே வந்து கிள்ளி எறியப்பட வேண்டியது. ஏனென்றால் இது வந்து ஒரு பெரிய கேன்சர் மாதிரி அப்படியே ஸ்ப்ரெட் அவுட் ஆகிட்டே பரவிட்டே இருக்கும். இப்போ நம்ம சமீபத்தில் கேள்விப்பட்டோம் இல்லையா, நீட்டு நீட்டில் வந்து நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு வந்து கோல்மால் நடந்தது. நீட்டில் வந்து தேர்வு தேர்வில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நடக்குது, வட இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நீட்டில் வந்து ஆள் மாறாட்டம் நடக்குது, காப்பி அடிக்கிறது நடக்குது. உடனே அதுக்காக வந்து இந்த பக்கம் நம்ம சவுத் இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வந்து நீதிமன்றத்தை உச்சநீதிமன்றத்தை அணுகினார்கள். அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, எங்கேயோ ஒரு எக்ஸம்ஷன் நடக்குதுன்றதுக்காக மொத்த நீட்டி மொத்த நீட்டையும் நம்ம வந்து தள்ளுபடி செய்யப்பட முடியாது, மொத்த நீட்டையுமே கேன்சல் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே நிறைய இப்போ படிக்காதவனா இருப்பான்ல, இவன் என்ன பண்ணுறான், சரி நமக்கு அடுத்த சான்ஸ் பெட்டர் சான்ஸ் கிடைக்குமா, இதை வந்து எப்படியாவது நீதிமன்றத்தின் மூலமாக இந்த நீட் தேர்வை ரத்து செய்யப்பட வேண்டும் அப்படின்னா அது எக்ஸம்ஷனல் கேஸுக்கெல்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது. ரைட், ஓகே, இதுவும் எக்ஸம்ஷனல் கேஸாக இருக்கலாம். இந்த ஆள் மாறாட்டம் மேன் பர்சனேஷன், அதாவது ஒரு நபருக்காக இன்னொரு நபர் பரீட்சை எழுதி அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்றது, இந்த எக்ஸாம் எழுதுறாரு பாரு, மேன் பர்சனேஷன் ஆள் மாறாட்டம் பண்ணுறாரு பாரு, அவருக்கு வேணாலும் அது பண வரவாக இருக்கலாம். ஆனால் இந்த ஒட்டுமொத்த நாட்டிற்கும் நலனுக்கும் அது எதிரானது. நாட்டின் பாதுகாப்பு அங்கே சொல்கிறேன், ஒரு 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 போர் வீரன் வந்து ஒரு ஒரு படையில் இருக்கக்கூடிய ஒரு போர் வீரனை வைத்துத்தான் அந்த மொத்த படைக்கே வந்து பலம். அதற்போல் பார்த்தீங்கன்னா ஒரு கலெக்டர் வந்து உட்காராரு, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அவர் வந்து நல்ல சிறந்த கல்வி அறிவு இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து சிறந்த ஒரு ஆளுமை பொருந்திய ஒரு மாவட்ட ஆளுநராக இருக்க முடியும். அதே போல மருத்துவத்துறையில் இருக்க வேண்டும் என்றால் அவர் அந்த மருத்துவர் வந்து ஒரு சிறந்த ஒரு மருத்துவ அறிவை பெற்றிருக்க வேண்டும். யாரோ ப்ளஸ் டூ ஃபெயில் ஆகிட்டு எதுவுமே தெரியாத ஒருத்தனுக்கு மேலே ஒருத்தர் எக்ஸாம் எழுதி வசூல் ராஜா எம்பிபிஎஸ் மாதிரி எழுதி ஒருத்தரை பாஸ் பண்ணி அங்கே உட்கார வச்சு அவர் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணால் மனித குலம் என்ன ஆகுது, போகிறவன்லாம் காலி தான், செத்துன்னு இருப்பான். ஸோ இதே இந்த இந்த ஆள் மாறாட்டங்கள் வந்து இந்த மாதிரி ஆள் மாறாட்டங்கள் செய்கின்ற விஷயங்கள் வந்து முளையிலேயே வந்து கிள்ளி எறியப்பட பட வேண்டிய ஒன்று. இப்போ இந்த ஆள் மாறாட்ட வழக்கில் எப்படி அவங்க பண்ணுறாங்கன்னா, ஒரு அப்ளிகேஷனில் ஃபோட்டோ ஆஃபீஸ் பண்ணுறாங்க. நம்ம எங்கே இருக்கிறோம் இப்போல்லாம் ஆன்லைன் டிஜிட்டல் எக்ஸாமில் போயிட்டோம். எப்படி ஆன்லைன் எக்ஸாம் எக்ஸாமே வந்து ஆன்லைனில் டிஜிட்டல் மெத்தடில் தான் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் இருக்கும்போது வந்து சில பரீட்சை செய்ய செய்யக்கூடிய நிறுவனங்களும் சரி, சில அரசு துறை நிர்வாகங்களும் சரி, காலத்துக்கேற்ற நம்மளை வந்து அப்டேட் செய்து மாற்றி அதை போன்று வந்து ஒரு சீட்டிங் நடக்காத அளவுக்கு வந்து ஒரு ப ஒரு ஒரு பரீட்சையை வந்து நடத்தி நாட்டினுடைய நலன் வந்து முக்கிய முக்கியமாக பேணுவதற்கு அதை போலெல்லாம் ஒரு சிந்தனை செய்து சிந்தித்து அதை போன்ற ஒரு தகுதி தேர்வுகளை வந்து வைத்துக்கொண்டு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே வந்து என்னை போன்றவருடைய விருப்பமாக இருக்கிறது. வணக்கம் நண்பர்களே.